வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கு வந்து சைட்டாக வரக்கூடிய power numbers, opposite power numbers number எல்லாமே பிறண்டு ஒவ்வொரு நம்பர்ஸுக்கும் எந்த மாதிரி நம்பர்ஸ் வருதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆப்போசிட் பவர் நம்பர்ஸும் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நம்பர்ஸுக்குமே இந்த இந்த நம்பர்ஸு தான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்ஸாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த பவர் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் டியருக்கும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நமக்கு வின் ஆகும். டியருக்கும் வந்து எடுத்துக்கலாம். கேஎலுக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாஸ் ஆகும். ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்து ஆப்போசிட் நம்பராக உள்ள நம்பர்ஸு பவர் நம்பர்ஸ்லேருந்து தான் அதிகமாக வந்து வின்னிங் நம்பர்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நம்பர்களுமே இதை ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை வந்து நம்ம பார்க்கலாம். 1க்கு பவர் 6, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 4க்கு பவர் 9, 5க்கு பவர் 0, 6க்கு பவர் 1, 7க்கு பவர் 2, 8க்கு பவர் 3, 9க்கு பவர் 4, 5க்கு பவர் 0. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர். பார்த்திங்கன்னா இந்த பவர் நம்பர்ஸை வச்சு நம்ம எப்படி வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9, 7க்கு 0, 8க்கு 1, 9க்கு 2, 0க்கு 3. இதுதான் நமக்கு ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கையில் வந்து இப்போது 1 ரிசல்ட்டில் வந்துச்சுன்னா அடுத்த நாள் 4 வரும். இதுதான் ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு வந்து நம்ம சொல்லக்கூடியது. முன்னாடி நாள் வரக்கூடிய ரிசல்ட் நம்பர்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர் பவர் நம்பர்ஸ்லாம் எடுத்து நம்ம எந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத நம்ம இந்த நம்பர்ஸை வச்சு மேட்ச் பண்ணையில் வந்து நம்ம 2 நம்பரை வந்து கரெக்டாக எடுத்துட முடியும். தொடர்ந்து ரெகுலராகவும் வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வரக்கூடிய நம்பர்ஸுக்கு புரண்டு புரண்டு தான் நம்பர்ஸ் வந்து வரும். 1க்கு 8, 2க்கு 9, 3க்கு 0, 4க்கு 1, 5க்கு 2, 6க்கு 3, 7க்கு 4, 8க்கு 5, 9க்கு 6, 7க்கு 0. இந்த மாதிரி நம்பர்ஸு தான் நமக்கு அதிகமாக வந்து வின்னிங் நம்பர்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோவை உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. இதுதான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸ். அதாவது ஒரு ரிசல்ட்டு நமக்கு வந்திருக்குதுன்னா அந்த நம்பருக்கு பவர் நம்பரு ஆப்போசிட் நம்பரு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர்ஸ் வந்து. இப்போ வந்து நமக்கு 25ஆம் தேதி வந்த ரிசல்ட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன ரிசல்ட்டு வந்துச்சுங்கிறது. 015ன்னு ரிசல்ட்டு வந்துருந்துச்சு பார்த்தீங்கன்னா. இந்த 015க்கு பவர் நம்பர்ஸை நம்ம பார்க்கலாம். சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸை 0க்கு பவர் 5, 5க்கு பவர் 0, 1க்கு பவர் 6. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர். அப்போது வந்து நமக்கு 1 வந்த இடத்துல 6 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 வந்த இடத்துல 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 0 வந்த இடத்துல 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சைட்டாகவே வரக்கூடிய பவர். அந்த 3 போர்டுக்குமே நம்ம எடுத்துக்கணும். இப்போது ஏ போர்டில் வந்து நம்ம 5, பி போர்டில் 6, சி போர்டில் 0ன்னு நம்ம எடுத்துக்குவோம். இது சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ்லேருந்தே அந்த போர்டுக்கே வந்து எந்த நம்பராவது ஒரு நம்பர் வந்துடும். இது வந்து சைட்டாக வரக்கூடிய நம்பர். இந்த ஒரு நம்பரை வந்து கரெக்டாக அந்த போர்டுக்கே வைக்கையில் நம்ம வந்து வின்னிங் எடுக்கலாம். அந்த நம்பர் அன்னைக்கு வருமா அப்படிங்கிறதையும் நம்ம சார்ட்டெல்லாம் மேட்ச் பண்ணி நம்ம கெஸ்ஸிங்கெல்லாம் கலந்து நம்ம கொண்டு வந்து பார்க்கையில் நமக்கு வரும்னா அந்த போர்டுக்கே வந்து எடுத்துக்கலாம். இதே வந்து நம்ம ஆப்போசிட் நம்பருக்கு 0வுக்கு என்ன அப்படின்னு பார்க்கையில் வந்து 0வுக்கு 3, 0வுக்கு 7, 5க்கு 8, 5க்கு 2, 1க்கு 4, 1க்கு 8. இதிலிருந்து நம்ம அந்த போர்டுக்கு நம்பர்ஸை வந்து நம்ம எடுக்கணும். A board, B board, C board. இப்போ வந்து நம்ம முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டை வச்சு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ வந்து நமக்கு 1 வந்த இடத்துல 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு வந்து 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1 வந்த இடத்துலையும் 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நமக்கு சி போர்டு, இது பி போர்டு. பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 வந்துருந்துச்சு. 0வுக்கு பார்த்தீங்கன்னா 3 வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், 7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நமக்கு இந்த ஆப்போசிட் நம்பர்ஸ் வந்து போர்டு நம்பர்ஸ் தான் நம்ம எடுத்துக்கலாம். சைட்டாக வரக்கூடிய நம்பர்ஸையும் நம்ம பார்த்தோம், ஆப்போசிட் நம்பரையும் பார்த்தோம். இந்த மெத்தேடுக்குள்ளேருந்தே 3 நம்பர் ஃபுல் வின்னிங் நம்பரே வந்துடும். அதே மாதிரி 2 நம்பர் கம்பல்சரி வந்து வந்துடும். 3 நம்பரை நம்ம கரெக்டாக கொண்டு போய் செக் பண்ணோம்னா ஃபுல் வின்னிங்கே வந்து எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட் நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பவர் நம்பர்ஸு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸையும் நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து அதுக்கு முன்னாடி நாள் 24ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த ரிசல்ட்டு படி நம்ம பார்க்கையில் அடுத்த நாள் எந்த மாதிரி நம்பர்ஸுங்கிறது வந்திருக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். 25ஆம் தேதி வந்த ரிசல்ட்டுக்கு 24ஆம் தேதி வந்த ரிசல்ட்டை வச்சு ஆப்போசிட் நம்பர்ஸில் இருந்தெல்லாம் என்ன நம்பர் வந்திருக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 464 டபுள்ஸாக வந்துருந்துச்சு. 4க்கு 9 சைட்டாக வரக்கூடிய பவர் ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் 7 1 4க்கு. அப்போ 1 வந்து பி போர்டில் வந்துருந்துச்சு, நீங்களே பார்த்தீங்க. டபுள்ஸாக வந்ததுனால வந்து நம்ம இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அதே மாதிரி 0 15ன்னு நமக்கு ரிசல்ட் வந்துருந்துச்சு. 6 பி போர்டில் வந்துருந்துச்சு. 6க்கு பவர் 1, பி போர்டில் பவர் படியே 1 வந்துருச்சு. 4க்கும் 1 தான் வரணும். ஆல் போர்டு நம்ம 1 தான் கெஸ்ஸிங்லேயும் கொடுத்துருந்தோம். வின்னிங் கிடச்சிருந்துச்சி 25ஆம் தேதி. இப்போது வந்து நமக்கு 25ஆம் தேதி வந்த ரிசல்ட் நம்பர்ஸுக்கு ஆல் போர்டு என்ன நம்பர் வரலாம், இந்த ஒரு மெத்தேடை வச்சு 26ஆம் தேதி என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கையில் வந்து அதாவது 5க்கு 8, 5க்கு 2, 1க்கு 4, 6, 8 இருக்குது. இந்த மெத்தேடை வச்சு நம்ம பார்க்கையில் வந்து என்னையோடைய கணக்குப்படி நான் ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கீங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2 கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். 2 8 வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம இந்த மெத்தேடையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா 1,00,000% கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்ட்ராங்கான வின்னிங் கிடைக்கும். 26ஆம் தேதி நடக்கக்கூடிய ட்ராவுக்கு வந்து 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 8 வர்றதுக்கு ஆல் போர்டில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாக்ஸில் பார்க்கையில் வந்து என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பாக்ஸில் அப்படின்னு பார்க்கையில் வந்து 287, 287 பாக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9 4 7, 947, 287 பாக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு கணக்கை வச்சு நம்ம பார்க்கையில் கிடச்சிருக்கக்கூடிய நம்பர் 9க்கு 1ங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. 947ஐயும் 287ஐயும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த நம்பர் ரெண்டுமே சைட்டாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பருக்கு வந்து கணக்கில் வருதுன்னு நினைக்கிற நம்பர்கள் சைட்டாகவே எடுத்துக்கலாம். அப்படி சைட்டாக வந்துச்சுன்னா என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து நான் ரெண்டே நம்பர் கொடுக்குறேன். 59 47, 92 87 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நம்பர் நம்மளுடைய கலப்பு நம்பர்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கையில் வந்து என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து நம்ம கெஸ்ஸிங் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் நம்பர்ஸை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
02 48ன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து 26ஆம் தேதி வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸு ட்ராவுக்கு இந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு ஆப்போசிட் நம்பர் சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ் எல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். எல்லா நம்பர்களும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணிக்காங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.